கம்மல் திருப்பிட்டு வந்துட்டேன் பாரு.
ஓ, இதுக்கு காலையில் எந்திரிச்சானே வைக்கணும் கை. வாங்க
ஆ நடா.
கொழுப்படுத்து வேற.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, டெய்லி பால் காய்ச்சும் போது இந்த மாதிரி ஆடை வருது பார்த்தீங்களா? இதை எடுத்து வைன்னு காயத்ரிட்டு சொன்னேன். எடுத்து வச்சு ஒரு கப்பே வந்துச்சு பாருங்க.
ஆமாம், உள்ள சும்மா சினிங்கிட்டே இருந்தானா, சரி அதான் கொஞ்ச நேரம் வெளியே நடக்கலாம் அப்படின்ட்டு.
ம் ஆமாம், என்ன இருந்தால் ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குவாங்க.
ஆமாம்,
ஏ பாப்பா கண்டுபிடிச்சாச்சு பாப்பா வீட்டை.
வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
எப்படி
நீங்க நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வந்துட்டாங்க,
ஹாய், நல்லா இருக்கிறீங்களா
நல்லா இருக்கிறேண்ணா, நல்லா
நல்லா இருக்க.
பாஸ்?
இருக்கிறேண்ணா,
வணக்கம் பாஸ், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம், வாங்க வாங்க.
தம்பி நல்லா இருக்கிறானா? குட்டி பையன் என்ன பண்றான்?
நல்லா இருக்கிறேங்க. தூங்கிட்டு இருக்கான், வாங்க.
உங்களை பார்த்து என் உலகமே சிரிக்கிற மாதிரி என் பையனும் சிரிக்கிறான் நல்லா.
பாத்தீங்களா? பார்த்தங்க அப்ப என்ன சொல்றாங்க? இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்களோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு இதே மாதிரி வந்து அழகான ஒரு குழந்தை பிறக்கும்.
ம் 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 ம்
நாங்க அந்த இறைவன் கிட்ட கண்டிப்பா வேண்டிக்கிறோம்,
கண்டிப்பா வேணும்.
எங்களுக்காக வேணுன மாதிரி அவங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க.
கண்டிப்பா வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நான் கூட என் பையனும் செட்டு வாங்கலங்க.
தம்பிக்கு பெருசா இருக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். நாங்க தான் ஃபர்ஸ்ட். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அப்ப நாங்க தான் பெஸ்ட் தங்கத்துக்கு.
நீங்க தான் ஃபர்ஸ்ட்டு
ம்.
அழகா இருக்குங்க.
தலைவரே.
ஆ தலைவர் வாங்க.
ஏதோ எங்கனால முடிஞ்ச சின்ன விருந்து
ஐயோ, ரொம்ப ரொம்ப நன்றி.
சின்ன விருது. ஆமா, இதெல்லாம் சொல்லாதீங்க.
தின்னு போட்டு ரெண்டு பேத்துக்கு முடியல, ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் good morning, happy Friday friends. பாருங்க, காலையிலேயே எந்திரிச்சு வந்தேன். மாமா ஆளே காணோம், வண்டியும் காணோம். எங்கே போனாலும் சொல்லிட்டு போகிறதில்ல. நான் வந்துட்டு இப்போ தொலாவிட்டு இருக்கிறேன் பாருங்க. எங்கே போனாருன்னு தெரியல. வரட்டு, வந்ததுக்கப்புறம் இருக்குது பாருங்க ஒரு கச்சேரி. ஃப்ரெண்ட்ஸ், வண்டி சவுண்டு கேட்குதா? ஆள் தான் வராருன்னு நினைக்கிறேன். ஆ பாருங்க, வாங்க வாங்க, நில்லுங்கங்க.
ஏன் இங்கே
முதல்ல எங்கே போனீங்கன்னு சொல்லுங்கள், அப்புறம் வண்டி உள்ளே கொண்டு வாங்க.
எங்க போவாங்க? நல்லது பண்ணத்தான் போவாங்க.
என்ன நல்லது சொல்லாம கொள்ளாமல் நீங்கள் வாட்டு காலையில் எழுந்துச்சு போய்க்கிறீங்க.
ஃப்ரெண்டு ஒரு அவசர தேவைன்னு ஏதோ உடம்பு சரியில்லை பிள்ளைக்கு, பஸ்ஸுக்கு காசு இல்லைன்னு காசு கேட்டான்.
ஆ சரி.
அப்புறம் கொண்டு போய் கொடுத்துட்டு முதல்ல உனக்கு இதை காட்டிடுறேன் பாரு, உனக்கு கம்மல் திருப்பிட்டு வந்துட்டேன் பாரு.
ஆ ஓ, இதுக்கு தான் காலையில் எந்திரிச்சானே வைக்கணும் கை.
ஆ
பரவாயில்ல, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ அப்புறம் ஒரு முக்கியமான அன்னைக்கு விஐபி வர போகிறாங்க.
ம் சரி மாமா. யார் மாமா?
அது வந்ததுன்னு உனக்கே தெரியும் யாருன்னு நான் விழாக்குலேயே காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
போயிட்டு முருங்காயே கிடைக்கல, ஒரே ஒரு முருங்காய் தான் கிடச்சி கட் பண்ணி வாங்கிட்டு இருபது ரூபாய் இந்த முருங்காய்.
ஆ ஆ அது அட பாவி, அட பாவி.
அப்புறம் கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா ஒரு கா கிலோ கூட இல்லை, கத்திரிக்காய் கா கிலோ கூட இல்லை, சின்ன கொஞ்சம் கத்திரிக்காய், பச்சை மிளகா.
ஆ இருங்க, காயை காட்டலாம் உள்ள. ஆ பச்சை மிளகா.
இந்த அவரைக்காய் மட்டும் கிலோ இரநூறுவாயாம்மா, அரை கிலோ நூறுரூவா.
ஆ அட சாமி, காய்கறி விற்கிற விலைக்கு பேசாமல் கறி எடுத்து சாப்பிட்டு போயிடலாமாட்டிருக்குது.
கறியே எடுத்துகிட்டு போயிடல, சிக்கன் எடுத்துகிட்டு போயிடல. அதுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுறது, கறி எடுக்க முடியாது.
அது வேணா அப்படித்தான், டெய்லி கறியும் சாப்பிடவும் முடியாது.
ம் இந்தா புடி
ம்
நின்றுட்டு கார் எப்படி நின்றுட்டு வேலை செஞ்சுட்டு இந்த தயிர் தயிர் அரை லிட்ரு, அப்புறம் குடல் பாயிட்டு, அப்புறம் ஒரு கால் கிலோ பூண்டு, இது தேங்காய்.
ஆ சரி மாமா. ஆ ஆ பூண்டு வாங்கினீங்களா?
ஆ
பூண்டு தான் மாமா நேற்றே வாங்கிட்டு வந்தீங்களே.
நேற்று வாங்கிட்டு வந்துட்டேனா?
ஆ இருக்கிறதே வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருங்க,
சரி விடு, கெட்டா போது நல்லா தானே இருக்கு.
கெட்டு போகாது. சரி வாங்க.
சரி நடா.
கொழுப்படுத்து வேற.
சரி ஓகே, நான் போய் குளிச்சுட்டு வரேன், அப்புறம் சமைக்கலாம்.
ஆ சரி சாமி.
யார் வர்றாங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஓகே.
தமிழ்லைனில் பார்த்தா வந்துடுவீங்க, அது ரைட்டு. சஸ்பென்ஸ் எதுக்கு?
ஆ வந்தால் கச்சேரி இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி உருப்படியாக வாங்கிட்டு வந்தங்காட்டின்னு தப்பிச்சிட்டீங்க.
கச்சேரியா திட்டலாம்ட்டு இருந்தியா?
ஆமாம் ஆமாம், சொல்லாம கொள்ளாம போகிறீங்க நீங்கள் பாட்டுக்கு.
இப்போ கம்மலை காட்டினோடனே அப்படியே நைஸ் ஆகிட்டேன்.
இல்லை மாமா, தூங்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம போனீங்கன்னா என்ன ஏதுன்னு நினைக்க மாட்டாங்களா, எங்கடா ஆளை காணோன்ட்டு.
நீ தூங்கிட்டு இருந்து எழுப்பி நான் கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தூக்கத்துக்கு எடுத்து விட்டா போக முடியும்.
சரி, இனிமேல் போகிறதா இருந்தால் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு போயிருங்க, நான் எந்திரிச்சு கேட்டுக்கிறேன்.
சரி ஓகே, சரி ஓகே. பாருங்க, படம் ஓடிட்டு இருக்குது, கெடா கெடா படம் ஓடிட்டு இருக்குது.
ம்
சூப்பர் படம் அது.
ஆமாம்,
பாருங்க, நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். காயத்ரி வந்து அவரைக்காய் எப்படி சுத்தம் பண்ணி கொடுப்பா, நான் டக்கு டக்குன்னு அரிஞ்சு போட்டு காய் அரியிறது ஒன்று தான் பெ பெரிய வேலை.
சுத்தம் பண்ணிட்டு ம்
அப்புறம் சாம்பார் ஈஸியாக வச்சிடலாம், வேலை நடந்து.
ஆமாம் ம்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், டெய்லி பால் காய்ச்சும் போது இந்த மாதிரி ஆடை வருது பார்த்தீங்களா? இதை எடுத்து வைன்னு காயத்ரிட்டு சொன்னேன். எடுத்து வச்சு ஒரு கப்பே வந்துச்சு பாருங்கள். சூப்பரான நெய் வந்து தயார். பாருங்கள், பருப்பு ஊற வச்சாச்சு, அரிசி ஊற வச்சாச்சு. பாருங்கள், காயெல்லாம் அரிஞ்சாச்சு. தங்கக்குட்டி வந்து இப்போ வெளியே கொண்டாந்துட்டா, அதனால ஒரு கிளிப் எடுக்கலான்ட்டு.
அப்பா வாட்டதை தூங்கியாச்சா வெளிச்சத்தை மாமா?
தங்கமயிலே, ஏன் வெளியே கொண்டாந்துட்ட குட்டி தங்கத்தை?
ஏ மாமா, உள்ள சும்மா சினிங்கிட்டே இருந்தானா, சரி அதான் கொஞ்ச நேரம் வெளியே நடக்கலாம் அப்படின்ட்டு.
ம் ஆமாம், என்ன இருந்தால் ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குவாங்க.
ஆமாம், பாட்ட பார்த்ததுமே எத்தனை நேரம் தான் விட்டு பார்த்துட்டு இருப்பான்.
சாயந்தரம் நேரம் வெளியே கொண்டாட மாட்டேங்கிற, காலையில் நேரமாவது கொஞ்சம் நேரம் கொண்டு.
ம் சாயந்தர நேரம் விசு விசுன்னு காத்தடிக்க ஆரம்பிச்சிருது, மோடம் போட்ட மாதிரி.
ஆ உங்கள் அம்மா வந்து குளிப்பாட்டுற கொண்டாந்தா மட்டும்தான் தம்பி வெளியே வர்றான்.
வெளியே வருவேன். ஆமாம், அப்புறம் நேற்று நீங்கள் சொல்லி வெளியே எடுத்துட்டு வந்தேன்.
ம் சரி, நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன். ஆனால் பரவாயில்ல, பார்த்தியா பால் காய்ச்சி அந்த ஆடை எடுத்து வைக்க சொன்னாங்கன்னு பற்றி ஒரு டம்ளர் ஆயிடுச்சு.
ஆ சரி சரி. ம் ஒரு டம்ளரே வந்துருச்சு. ஆமாம்மா,
இந்த மாதிரி டெய்லி எடுத்து வச்சிங்கன்னா நெய் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம்.
இது இப்போ அரைச்சாலும் ஓரளவுக்கு வருமா?
ம் காய்ச்சி காட்டலாம் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு.
ம் ஆ சரி மாமா.
தங்குட்டி, தம்பிக்கு வேர்க்கு முடியாது, அந்த வீட்டில் ஒன்று போய் படுக்க வச்சிரு.
ஓ மாமா. ஆ சரி மாமா.
ம் தனியாக வைக்கணும்.
ஆ ஆமாம் மாமா, டைம் ஆகி போச்சு இன்னைக்கு.
ம் சீக்கிரம். ஆ
ம்
ஏ பாப்பா கண்டுபிடிச்சாச்சு பாப்பா வீட்டை.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
எப்படி
வணக்கம் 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 வணக்கம்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
வந்துட்டாங்க?
ஹாய், நல்லா இருக்கிறீங்களா
நல்லா இருக்கிறேண்ணா, நல்லா
நல்லா இருக்க.
பாஸ்?
இருக்கிறேண்ணா, நல்லா
வணக்கம் பாஸ், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம், வாங்க வாங்க.
தம்பி நல்லா இருக்கிறானா? குட்டி பையன் என்ன பண்றான்?
நல்லா இருக்கிறேங்க. தூங்கிட்டு இருக்கான், வாங்க
தூங்கிட்டு இருக்காங்க.
எப்படி
ரைட்
உள்ள வாங்க.
கரெக்டாக வந்துட்டீங்க?
ரைட் ரைட்.
ஆமா
என்ன எப்படியோ கண்டுபிடிச்சி வந்தாச்சு.
இப்போதான் சமையல் ஆயிட்டு இருக்குது, நீங்கள் வர்றக்குள்ளே செஞ்சிடலான்னு பார்த்தேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
வாங்க, வண்டி எடுத்துட்டு உள்ள வந்துருங்க.
வண்டி எடுத்து ஒன்று வந்துடுறேன் வந்து எப்படியோ கண்டுபிடிச்சாச்சு.
ஆ பரவாயில்ல, எங்களுக்கும் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
வாங்க, நாங்களும் மிகப்பெரிய ஃபேன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஐயோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
இவங்க ஏங்க இவங்க வீடியோ எல்லாம் பார்த்துருக்கீங்களா, எப்படி இருக்குது?
ஆ உங்க வீடியோ எனக்கு இவர் தான் காமிப்பாருங்க. அந்த அக்கா எவ்வளவு சூப்பரா நடிக்கிறாங்க, பயங்கர டேலண்ட் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு.
ஆமாம், கெஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க இவங்க யாருன்னு.
ஆமா.
இவங்க வீடியோ அதை விட சூப்பருங்க.
ம்
நாங்க ரொம்ப நாளா ஆரம்பத்துல இருந்தே இவங்க வீடியோ பாத்துருக்குறோம்.
ம்
ம்
எந்த வீடியோ வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வந்து
ஆ ஆ
ம்
அழுது எல்லாம் போட்டிருந்தாங்க.
ம் ம்
அதுவே எங்களுக்கு அப்ப கொஞ்சம் இதாக தான் இருந்தது, ஒரு சந்தேகம் மாதிரி.
ஆ ஆ ஆ
அப்ப இவங்க ஒரிஜினலா அந்த ஃபீல் பண்ணி அழுவும் போது தெரிஞ்சுது எங்களுக்கு, ஓ நிஜமேலுமே அந்த குழந்தை இவங்க இல்லையாட்டிருக்குது அப்படின்ட்டு.
ஆ ம் இப்போ இப்போ ஃபஸ்ட்டு ஹேட்டராக இருந்திருக்கீங்க, இப்போ சப்ஸ்கிரைபர் ஆகிட்டீங்க.
அப்புறம் மறுபடியுமே நாங்க அப்பவே வந்து எங்களுக்கு கொஞ்சம் இதா இருந்துச்சு. ஏன்னா அது என்ன சொல்றது, பொம்பளைக்கு பொம்பளை தானே தெரியும், அந்த குழந்தை இல்லாத வந்து இது தெரியும் அப்படின்னு.
ஆ ஆ கண்டிப்பாங்க. ம் ம்
அப்ப அப்பவே நாங்க வந்து அந்த கடவுள்கிட்ட வேண்டி இருந்தோம், கண்டிப்பா நிஜமாலுமே
ம் ம் ம்
ம்
இவங்களுக்கு நல்லபடியா வந்து குழந்தை பிறக்கணும், பையனோ பொண்ணோ இவங்களுக்கு தேவை குழந்தை பிறந்தா சரி.
ஆ ஆ ஆ சரி வாங்க உள்ளே போகலாம், அப்படியே வெயில் அடிக்குது.
போலாம் போலாம்
ஒன்று சொல்லிருங்க, வா இங்கே வா,
தண்ணி எடுத்துட்டு வரோம்.
தண்ணி எடுத்துட்டேன். சரி சரி, சமையல் உங்களுக்காக தான் செஞ்சுட்டு இருக்கிறேன் நான். காலையிலேயே சொல்லிட்டேன், ஒரு விஐபி வராங்கன்னா இவங்க தான்.
அப்படின்னு சொல்லிட்டீங்களா?
ஆமா, ஐயோ,
பாப்பா நம்மள விஐபின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ.
நிஜமா நீங்க எங்களுக்கு விஐபி தான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
உங்க வீடியோஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு, காமெடியா.
எங்களுக்கு சீனியர் இவங்கங்க, அப்ப எங்களுக்கு இவங்க தான் விஐபிங்க.
ஆ
ம்
எனக்காக ஒரு ரெக்யூஸ்ட்டு, நம்ம எங்க சேனல் பார்க்குற நிறைய பேர்த்துக்கு குழந்தை இல்லை, அது அவங்களுக்கு ஒரு ப்ரே ஒரு விஷ் பண்ணிடுங்க கண்டிப்பா.
ம்
கண்டிப்பா வந்து யார் யாருக்கு வந்து இந்த குழந்தை இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்களோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு இதே மாதிரி வந்து அழகான ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆ ம் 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 ம்
நாங்க அந்த இறைவன் கிட்ட கண்டிப்பா வேண்டிக்கிறோம்,
கண்டிப்பா வேணும்.
எங்களுக்காக வேணுன மாதிரி அவங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க.
கண்டிப்பா வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி.
ஏன்னா எங்களுடைய நம்பிக்கை வந்து என் எங்களுக்கு நம்பிக்கை வந்து அதுதான்.
ம் ம்
ஏன்னா நாங்க அந்த கடவுள்கிட்ட வேணுங்காட்டி எந்த கடவுள்கிட்ட வேணுமோ அதே கடவுள்கிட்டயே இன்னைக்கு காலையில போய்
ம் ம்
ம்
சாமி கும்பிட்டு வந்து திண்ணீர் எடுத்துட்டு வந்து தம்பிக்கு விட்டுட்டோம்.
சூப்பர்.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி.
தம்பி வந்து பார்த்துட்டோம், தம்பி நல்லா அழகா இருக்கிறான்.
ம். ஆ ஆ ம் ம் ம்
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்களும் வந்து இதே மாதிரி நிறைய பேர் குழந்தை இல்லாம இருப்பீங்க.
ம்
கண்டிப்பா நாங்களும் அந்த இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம்,
வேண்டிக்கிறோம்.
ம்
ஆமா.
கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
கண்டிப்பா.
ஆஹ் அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து பேசுறது அந்த சாதாரணமா பேசுறது, அந்த அவங்க கொழுப்படுத்த வரையன்னு
ம் ம் கொங்கு தமிழ்.
ம்
சொல்றத அண்ணா வந்து தங்கமயிலேன்னு கூப்பிட்டு வர்றது
ம் ஆமா.
தங்கமயிலே என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அதெல்லாம் ரொம்ப சொல்லுங்க மாமா
ம்
ஆ
கொழுப்படுத்த வர அந்த இந்த லைன் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
கண்டிப்பா.
இவங்க பாத்தீங்கன்னா அந்த குழந்தை முகம், அந்த குழந்தைத்தனமா பேசுறதே ரொம்ப
ம் ரொம்ப
ஆமா.
நல்லா இருக்கும்.
வெகுளித்தனமான ஒரு பேச்சு.
ம்.
ஆஹ் அது வந்து நல்லா சூப்பரா இருக்கும்.
ஆமா. நான் அப்படி மாத்தி வச்சிருக்கிறேன்.
அப்புறம்
ம்.
பட்டிட்டுங்கிறீங்களா அவர்தான் பண்ணி வச்சிருக்கிறாரு.
அவங்க வீட்ல அவங்க வீட்ல ஒரு சும்மா சாப்பாடு கூட இவ சாப்பிட மாட்டா.
ஆனா
ஒரு வெங்காயம் சாப்பிட மாட்டா, ஒரு பூண்டு சாப்பிட மாட்டா, கறி சாப்பிட மாட்டா. இப்ப நான் என்கிட்ட வந்ததுக்கு எல்லாமே சாப்பிட்றா, எல்லாம் பண்றா.
ஆறு லாங்குவேஜ்.
நானு ஸோ ஆ எல்லாமே நான் சொல்லி கொடுத்து இப்படி இருக்கணும் காயத்ரி, அப்படி இருக்கணும் காயத்ரின்னு மாத்தி வச்சிருக்கிறேன்.
ஆனா கண்டிப்பா சொல்லணுங்க. ஏன்னா
ம்
ம்
அவர் இல்லாம இந்த அளவுக்கு வந்து இந்த சேனல்
ம்
அதுதானே
ரன்னிங் ஆயிருக்காது.
ம்
எல்லாத்துக்குமே வளர்ச்சி முக்கியமான காரணம் அண்ணன் தான் சொல்லணுங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க.
ஆணி வேற அவர்தான்.
ஏன்னா ரொம்ப வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க.
ரொம்ப இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க.
ம்.
நம்ம சும்மா பார்க்குற வீடியோ பார்க்குறவங்க பார்த்து தள்ளி விட்டு போயிடுறாங்க, அது இதுன்னு கமெண்ட்ஸ் அதுன்னு பண்ணுறாங்க.
ஆமா. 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 ம்.
நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கஷ்டப்பட்டுருப்பாங்கன்னு நாங்கள் உண்மையாலுமே உணர்ந்தோம்.
கண்டிப்பா. யூடியூபருடைய கஷ்டம் இன்னொரு யூடியூபருக்கு தான் தெரியும், மற்றபடி.
யூடியூப் அந்த யூடியூப் வச்சு ரன் பண்றவங்களுக்கு தான் தெரியும், வாயில சொல்றவங்களுக்கு தெரியாது.
ஆமா.
தெரியாது.
சரி போதும், நம்ம ரொம்ப லென்த்தியா பேசிட்டோம்.
கண்டிப்பா சாப்பிட்ற வேற ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிடலாம், நம்ம சாப்பிட்டே பேசலாம்.
சாப்பிட்டு
விசில் வந்துருச்சு. பாருங்க, சாம்பார் கொதிச்சுட்டு இருக்குது. அப்புறம் வந்து அவரைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் பூ போடணும்.
தேங்காய் துருவி தட்டா?
ஆ சரி, நான் துருவிக்கிறேன் நான் துருவிக்கிறேன். இங்க பாருங்க என்னென்ன வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
முட்டை தான் காலையில வாங்கலான்ட்டு இருந்தா முட்டையும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
மூட்டை அவங்களே வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கி கேஷ் பண்ணிட்டாங்க போல.
காலையில நினைச்சிட்டு இருந்தேன் ஒரு பத்து முட்டை வாங்கிட்டு வர மறந்துட்டேனே.
சரி சரி சரி.
வீடியோல கூட சொல்லியிருப்பேன், ஆனா முட்டை வாங்குறதுக்கு மறந்துட்டு வந்துட்டேனே.
ஆ
கரெக்டா நீங்க வாங்கி
வீட்டுக்காரம்மா தான் எல்லாம் இதெல்லாம் கீரை வாங்கலாம்னு சொன்னாங்க.
ஆ
நான் கீரை தேடி தேடி பார்த்தாங்க.
அந்த அந்த கேள்வி பார்த்தா கிடைக்கல.
ஏன்னா வந்து குழந்தை பிறந்திருக்காங்களா, அதனால சரி குழந்தை பிறந்தவங்களுக்கு அந்த கீரையெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கீரை தேடி தேடி பார்த்தாங்க, கிடைக்கலைங்க.
ஆ ஆ சரி சரி, முட்டை வாங்கினா நல்லது.
ம்.
ஆமா.
வச்சிருந்தா அந்த முட்டையை வாங்கிட்டு அப்புறம்
ம்
அந்த கீரை சாப்பிட்டா நல்லது,
தம்பி வந்து கொஞ்சம்
ம்
ரொம்ப ரொம்ப நல்லது அது. அவன் தேடி பார்த்தா கிடைக்கல.
தம்பி வந்து கொஞ்சம் நடந்து விளையாடுற மாதிரி இருந்தா அவனுக்கு தேவையானது என்னென்னமோ எல்லாம் வாங்கிட்டு
ம்
ம்.
வந்திருப்போம்.
தங்கத்துக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமா,
தம்பிக்கு வந்து துணி எடுத்துட்டு வந்தாங்க.
என்ன கலரு?
ம்.
ஐய் சூப்பரா இருக்குதுங்க.
அவங்ககிட்ட இல்லாத கலரு.
சே சட்டையும் நான் யாரும் எடுத்துடல, உங்க அண்ணன் மட்டும் ஒன்று எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன்.
எங்க அண்ணன் தான் பிறந்த நாளுக்கு எடுத்துச்சு. அது என்ன பேர் வைக்கிறோம்.
நான் கூட என் பையனுக்கு சர்ட்டு வாங்கலங்க.
தம்பிக்கு பெருசா இருக்கு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அப்ப நாங்க தான் பெஸ்ட் தங்கத்துக்கு.
நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
ம்.
அழகா இருக்குங்க.
ம் ம்
நாங்க சின்னதா தான் எடுக்கலாம், சின்னதா ப பார்த்தா சின்னதா இருந்தது, இது கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன்.
போதும் போது. ஆ
கரெக்டா இருக்கும் போல.
பெருசா இருந்தாலுமே
எப்படியோ ரெண்டு வருஷத்துக்கு போட்டுக்கலாம் இல்லைங்க.
ம்.
எப்படி நம்ம ஞாபகம் வச்சிருப்பாங்களா?
ஆமா ஆமா.
கண்டிப்பா.
சின்னதா இருந்தா கூட கழட்டி போட்டுருவாங்க, ஞாபகம் மறக்க
வீடியோவே நம்ம வீடியோலயே நம்ம போடுறோம்ல, இது எப்பவுமே ஞாபகத்துக்கு இருக்கும்னுட்டுதா.
ஆ ஓகே ஓகே. பாப்பா அப்ப நல்லா காமிச்சிட்டு.
நல்லா சூப்பரா இருக்குங்க.
இங்க பாருங்க, ஆதிரன் தங்கத்துக்கு நாங்க எடுத்துட்டு வந்தோம்.
நல்லா டிசைன் எடுத்து வந்திருக்காங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி போய் சந்தோஷத்துல எடுத்துட்டு வந்தோம்.
ஆமா, விஜய் திவ்யா இவங்க சேனல் யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க.
மறக்காம இவங்களுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவங்க வீடியோ எல்லாம் டெய்லி நாங்கள் சாப்பிடும்போது இவங்க வீடியோ தான் பார்ப்போம்.
ஆமா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளோ காமெடியா இருக்கும், செம்மையா பண்றாங்க. இவங்க சேனலுக்கு எங்க சேனலுக்கு என்ன வித்தியாசம், நாங்கள் நேச்சுரலாக பண்றோம், இவங்க வந்து நல்லா கஷ்டப்பட்டு நடிக்கிறாங்க.
இவங்க வந்து பாப்பா
ஏங்க இவங்க வந்து இவங்கள வேற லெவலுங்க.
இவங்க வேற லெவலுங்க, நாம கீழ லெவலுங்க.
இவங்கள வந்து நம்ம டச் பண்ணவே முடியாதுங்க, அந்த
ம்.
ம் கம்முன்னு இருங்க நீங்க.
அளவுக்கு.
நீங்க வேற, நம்மளை விட டேலண்டான எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ஏங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இருக்கிற வே அதுன்னு சொல்றது.
ஏன்னா இவங்க
இல்லை இப்படி சொல்ல போனா இப்போ நான் நம்ம எங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலை பார்க்கணும் உங்களுக்கு பிடிக்கும்,
ம். ம் ம்.
ம்.
பிடிக்காத எங்களுக்கு எங்கள் சேனல்ல நிறைய பேர் இருக்காங்க. உங்கள் சேனலில் பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க.
ம் ம் ம்.
அது ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. உங்களை பார்த்து உலகமே சிரிக்கிற மாதிரி என் பையனும் சிரிக்கிறான் நல்லா.
பாத்தீங்களா? பார்த்தங்க அப்ப என்ன சொல்றாங்க? அத்தை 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 சொல்லு, அத்தை அத்தை அத்தை.
ம், நியாயம் பேசுறான்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வேணா இவங்க ஷார்ட்ஸில் ஒன்று சைடில் போட்டு விட்றேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப அறுபது கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவனுக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல ஒசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
<laughs> என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான். நான் அந்த புலி சொல்ல, பாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புலி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன். டேய், நான் ஒருத்தன் இங்க இருக்கேங்கிற மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா?
மச்சான், ம், விழுந்துடாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா?
நானும் பயங்கரமா சிரிச்சுட்டு போம்ல நம்ம இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து.
அது எங்க மாமா ஒவ்வொரு சாட்சி பத்து தடவை பதினஞ்சு தடவை சலிக்காம பார்த்துட்டு இருக்காரு.
தூங்குச்சிங்களா? ஏ தங்கம், என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆமா, வந்தோடனே ஓட்டிட்டான்.
ம்.
தூங்கிட்டு இருந்தீங்களா?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறேங்க கொஞ்சம்.
நல்லா ஓட்டிட்டாங்க குழந்தை அவங்க கூட.
ஆ.
பாருங்க,
என்னம்மா என்ன பாக்குற புதுசா தெரியுதா?
ஆ, புதுசா தெரியுதாமா?
புதுசா ஒண்ணு.
தொட்டல் இருக்கும்போதே சிரிச்சான் இல்லைங்க. தொட்டல் இருக்கும்
ஆமா ஆமா ஆமாங்க.
ஆ.
தொட்டல் இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் சிரிக்க மாட்டேன். ஆனா இவங்களை பார்த்தானே சிரிச்சிட்டான். மூஞ்சி கிட்ட கொண்டு போனாங்க, உடனே சிரிச்சிட்டான்.
யார் பார்த்தாலும் பயப்படுவாங்க.
ஐயோ,
ஏன் ரொம்ப டேமேஜ் பண்றாங்க.
டேமேஜ் பண்ண தலைவரே, ஏதோ எங்கனால முடிஞ்ச சின்ன விருந்து.
ஆ தலைவர் வாங்க. ஐயோ ரொம்ப ரொம்ப நன்றி.
சின்ன விருந்து. ஆமா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இதுவே பெருசு
ஆ, அதாவது இதே இதுவே எங்களுக்கு பெரு
வெள்ளிக்கிழமைங்கிறனால நான்வெஜ் இல்லை, எல்லாம் வெஜ்ஜு தான்.
வெஜ்.
சரிங்களா?
ஆ, okay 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 okay. இது இதுவே எங்களுக்கு பெருசுதான்.
ஆமா.
ஆ என்ன?
தின்னு போட்டு ரெண்டு பேத்துக்கு முடியல, ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறேன்.
ஆடி பார்த்துட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அந்த பாப்பா தான் வந்து டான்ஸ் மாஸ்டர் காயத்ரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஐயோ ஐயோ இல்ல இல்ல இல்ல, ஏங்க பேச போறாங்க.
இந்த பாட்டு
சரியா?
இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, உண்மையா பிரதர். இந்த பாட்டு நான் ஆடி வந்துடுறேன்.
அப்புறம் விழுந்துருவேன். ஆ
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மறுபடியும் அது வரல, அவ்வளோதான்.
ஆ சரிங்களா?
ஏய், தம்பி.
தங்கம்.
இங்க பாருங்க அத்தை.
சரி, மாமா அத்தையும் போயிட்டு வரோம்.
ஏ
சரியா?
ம் ம்
நீங்க வாங்க ஒரு நாளைக்கு வீட்டுக்கு.
ஆ?
தங்க குஞ்சு
ம்
திரு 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 உனக்கு அடடடடட.
பேசுங்க. என்ன பண்ணுது ஆதர் குட்டி?
தூக்க கலக்கம் முடிச்சிருச்சு.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, போயிட்டு வரோம்.
டாட்டா.
கை பாருங்க, ஆட்டி ஆட்டி காட்டுறோம். சமத்தா இருக்குன்னு.
நல்லா இருக்குது. எங்க மறுபடியும் என்ன கூப்பிடுங்க தங்கமயிலன்ட்டு. இல்ல நீங்க கூப்பிடுங்க, அப்படியே கையில வச்சுட்டு அப்படியே கூப்பிட்டீங்க.
அட கூப்பிட்டே இல்ல, அதை கூப்பிட சொல்றேன், வாயை திறந்து.
ஆ.
என்ன மொழி பார்த்தீங்க?
அவருக்கு அந்த கவுண்டமணி வடிவேல்கர் சூப்பரா இருக்குதுங்க. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துக்கு வந்து எதுக்கு நின்றுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஆட போகிறாங்க. இந்த வீடியோ வந்து விஜய் திவ்யா சேனலில் வரப்போகுது பாருங்க.
ஆமா பாருங்க,
ஸ்க்ரீன்ஷாட் போடுற அவங்க சேனலில் ஸ்க்ரீன்ஷாட் இங்கே வரும் பாருங்க.
ம்
மறக்காமல் போய் அவங்க சேனலையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஓகே, இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். ரொம்ப லென்த்தாக போனாலுமே பார்க்க மாட்டீங்க.
பார்க்க மாட்டீங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஓகே
எல்லாத்துக்கும் பாய் Friends.
Bye friends.
பாய்.